நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு 2 விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நாம் சொல்கிற விஷயங்களை நீங்கள் தெளிவாக கேளுங்க. முதல்ல நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 2 பல்லுங்க, இரண்டாம் ஏத்துங்க, காங்கயம் மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை, கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2, சாயந்தரம் 2, கண்ணுக்கு போக தெளிவாக கறந்துக்கலாமுங்க. ஒரு நாளைக்கு கண்ணுக்கு போக 4 லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்கலாம். கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. நல்ல குணத்தில் நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. மாடு கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான மாடாக இருக்குது. நல்லா நேர் கொம்புங்க, நல்ல திமில் ஏத்தமுங்க, புறவு நல்லா ஏத்தமான புறவு அமைப்பு, நல்லா வாழை இறக்கம், எல்லா பொறுப்பும் இருக்குது. மாடு 2 பல்லுலேயே பார்த்தீங்கன்னா வீடியோவில் நல்லா பெருவெட்டு மாடாக நல்லா தெளிவான மாடாக இருக்குங்க. இன்னும் 4 பல் 6 பல் 8 பல் ஆகும்போது மாடு நல்லா பெருங்கூட்டு மாடாக பெருமாடாக வந்துடுங்க. ஒரு மாடு நம்ம கடுத்தரையில் இருந்தாலும் நல்லா தெளிவான மாடாக நல்லா அழகு லட்சணமான மாடாக இருக்குங்க. 4 பேர் நம்ம மாட்டை பார்த்தாலும் ஒரு நிமிஷம் நின்று பார்த்துட்டு போகிற அளவுக்கு ஒரு அழகான மாடாக இருக்குது. இந்த மாடு இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த மாடு இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் வாங்கிக்கலாம். 2 பல்லு தானுங்க, கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பால் கறந்துக்கலாம். நல்ல கறவையில் நல்ல தெளிவான மடி அமைப்புங்க, தெளிவான காம அமைப்பு, மடி சுருக்கம் பின் சுருக்கம் நல்லா இருக்குதுங்க. இன்னொரு 10 நாள் கால அவகாசம் இருக்குது. 10 நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. 9 மாதம் முடிஞ்சிருச்சு. நல்ல மாடாக வேணும், நல்லா அழகு லட்சணமான மாடாக வேணும், நல்லா தெளிவான மாடாக வேணும் அப்படின்னா இந்த மாட்டை வாங்கிக்கலாம். இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து 59,000 ரூபாய்ங்க. நல்ல மாடாக இருக்குது, நல்ல அழகான மாடாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விளக்கங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 4 பல்லுங்க, செவலை கிர் கிராஸ் மாடுங்க. கிர் காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. கிர் மாட்டுக்கு பிறந்த கிராஸ் மாடுங்க. நம்ம பண்ணையில் தான் எடுத்தோம். அங்கே வந்து கிர் மாட்டுக்கு பிறந்தது தானுங்க. அது வேறு மாட்டு கூட கிராஸ் ஆயிடுச்சு. அதனால் தலையமைப்பு பார்த்திங்கன்னா கிராஸாக விழுந்துருச்சுங்க. மற்ற உடம்பு மடி அமைப்பு எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிர்மாட்டினுடைய அமைப்பே தான் இருக்குங்க. நல்ல கறவை இருக்குங்க. நல்ல மடிகால் சுத்தத்தில் தெளிவான மாடாக இருக்குது. செவலை மாடாக இருக்குதுங்க. நல்லா திமிலேத்தமுங்க. புறவு நல்லா ஏத்தமான புறவு அமைப்பு, நல்லா வாழை இருக்கும், எல்லா பொறுப்பும் இருக்குது. நல்ல குணமுங்க. நல்ல ப்ரீடில் நல்லா தெளிவான மாடாக இருக்குதுங்க. மடிக்கூச்சம் கிடையாது, உடல் கூச்சம் கிடையாதுங்க. நீங்கள் கொண்டு போய் ஒரு 2 நாள் வச்சுருந்து மடி உடம்பு எங்கே வேணாலும் நீவிக்கலாம். மாடு ரொம்ப அமைதியாக இருக்குங்க. நீங்கள் ஒரு 2 நாள் பழகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கிட்ட போய் நின்னீங்கன்னாவே உங்கள்கிட்ட வந்து நின்றுக்குங்க. அந்த அளவுக்கு வந்து கை பழக்கத்தில் நல்ல குணமான மாடாக இருக்குது. 4 பல்லு தானுங்க. நல்ல கறவை இருக்குங்க. கறவையும் பார்த்திங்கன்னா இந்த ஈத்து ஒரு 3 3 எதிர்பார்க்கலாமுங்க. அடுத்த ஈத்துக்கெல்லாம் வந்து நேரம் 5-5 லிட்டர் எதிர்பார்க்கலாமுங்க. நல்ல கறவை இருக்குங்க. நல்ல குணமான மாடாக இருக்குது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது. கிர் கிராஸ் மாடாக இருக்குதுங்க. கறவையும் நல்லா கறவை இருக்குங்க. பால் நல்லா திக்காக இருக்கும். இந்த கிர் கிராஸ் சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து 49,000 ரூபாய்ங்க. நீங்கள் இந்த மாடு வேணும் அப்படின்னா நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம்.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சினையெருமைகள் இருக்குதுங்க. நாட்டு மாடு, சினை மாடு இருக்குது. நீங்கள் எது வேணும் நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க. கூகுள் மேப்பில் நீங்கள் ஆதிரா கேட்டல்ஸ்னு கொடுத்தீங்கன்னாவே நம்ம பண்ணையினோட லொக்கேஷன் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். நீங்கள் வர்றப்போ ஃபோன் பண்ணிவிட்டு மட்டும் வந்துக்கோங்க. என்ன மாடு என்ன கன்று வேணுமோ எருமைகள் வேணுமோ நீங்கள் நேரில் வந்து பார்த்து அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானுங்கிற ஆளுங்கிற பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுக்கும்படி உங்களை கேட்டுக்கிறோமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.